அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து கபாப் மசாலா தாங்க ரெடி பண்ண போகிறேன். இந்த கபாப் மசாலாவுக்கு வந்து என்ன அளவுகள் வந்து சொல்லிடுறேன். இந்த கபாப் மசாலா வந்து mutton kebab masala, chicken kebab masala, அப்புறம் பீஃப் கபாப், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை, பாவக்காய் ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணுறது எல்லாத்துக்குமே இந்த மசாலா வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதோடைய அளவுகள் வந்து நான் வந்து சொல்லிடுறேன். நான் வந்து 1/2 கிலோ மல்லி எடுத்திருக்கேன், 50 கிராம் மஞ்சள் எடுத்திருக்கேன், 50 கிராம் மிளகு எடுத்திருக்கேன், 50 கிராம் சோம்பு எடுத்திருக்கேன், 50 கிராம் சுக்கு எடுத்திருக்கேன், 50 கிராம் சாய்ஜீரா எடுத்திருக்கேன், 100 கிராம் ஜீரகம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பிரியாணி இலை ஒரு 7-8 எடுத்திருக்கேன், 2 ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து பட்டை வந்து 15 கிராம், ஏலக்காய் வந்து 15 கிராம், லவங்கம் வந்து கிராம்பு வந்து 10 கிராம். அடுத்து இந்த ஸ்டார் பூ வந்து ஒரு 5 கிராம் எடுத்திருக்கேன். இந்த அனானஸ் பூ வந்து ஒரு 4 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து மராட்டி மொக்கு வந்து நான் ஒரு 5 கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து கல்பாசி. கல்பாசி வந்து நான் வந்து இவ்வளோ எடுத்திருக்கேன். இது வந்து எடை இல்லை, இந்த மாதிரி ஒரு கை இந்த மாதிரி இவ்வளோண்டு எடுத்திருக்கேன் நான் வந்து. அடுத்து வந்து மல்லி புதினா, இது வந்து நான் வந்து இது வந்து ரெண்டு சம அளவு வாங்கிக்கிட்டேன். நான் வந்து மல்லி புதினா ரெண்டு ஒரு 20 ரூபாய் 20 ரூபாய்க்கு சம அளவு வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு இது நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இது எவ்வளோன்னா இது காய வச்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு 50 கிராம் இது வந்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு 50 கிராம் வர மாதிரி வாங்கி ரெண்டையும் சம அளவு வாங்கி இந்த மாதிரி ஒரு 50 கிராம் அளவு வர மாதிரி காய வச்சு வச்சுக்கோங்க. இது காஞ்சதுக்கு அப்புறம் தான் 50 கிராம் நான் வந்து எடை சொல்கிறேன், சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க நல்லா. நீ எங்க அண்ணன் இருக்காது. அடுத்து வந்து காஷ்மீர் வத்தல் வந்து ஒரு 300 கிராம் நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து மிளகா வத்தல். இந்த மிளகா வத்தல் நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா ஒரு 1/4 கிலோ தாங்க எடுத்திருக்கேன் நான் வந்து. அந்த காஷ்மீர் வத்தல் வந்து நான் வந்து கலருக்காக வேண்டி, நான் ஃபுட் கலர் நம்ம வந்து வீட்டில் நம்ம வீட்டுக்கு செய்கிறதுனால ஃபுட் கலர்லாம் சேர்க்கறதில்ல. வெறும் காஷ்மீர் வத்தல் மட்டும் 300 கிராம். இந்த வத்தல் வந்து ஒரு 1/4 கிலோ நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் வந்து நல்லா வெயில காய வச்சுக்கணும். அடுத்து மைதா வந்து 1 கிலோ நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மைதா வந்து நல்லா சலிச்சுக்கிடுங்க. இதில் வந்து நல்லா அறுத்தி எடுத்துக்கணும். அடுத்து கஸ்தூரி மேத்தி. இந்த கஸ்தூரி மேத்தி வந்து நான் வந்து ஒரு 100 கிராம் வந்து நான் வந்து எடை எடுத்திருக்கேன். 100 கிராம் வந்து வாங்கியிருக்கேன் இது வந்து. அடுத்து 1 கிலோ கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா 1 கிலோ வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த பட்டையை வந்து நல்லா உடச்சிக்கணும். இதை எல்லாத்தையும் வந்து மைதா, அப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறம் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் மல்லி புதினா, இதை தவிர மற்ற சுக்கு, இது எல்லாத்தையும் வெயிலில் காய வைக்கணும். எதுலனா காஞ்ச மிளகா, காஷ்மீர் வத்தல், அப்புறம் வந்து மல்லி புதினா, அப்புறம் வந்து சுக்கு, இந்த அப்புறம் இது எல்லாத்தையும் வெயிலில் காய வைக்கணும். அப்புறம் வறுக்கிறதுக்கு வந்து இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் வந்து நல்லா சூடு வர மாதிரி நல்லா வறுத்துக்கணும். இது அப்புறம் மல்லி, அப்புறம் சீரகம் எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுக்காம தான் வந்து வெயிலில் காய வச்சு அப்படியே திரித்தேன். ஆனால் அது வந்து நல்லா வாசமாக நல்லா இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் இல்லை, ஒரு மாதிரி பச்சை வாசனை வந்துச்சு மசாலாவில் வந்து. அதுக்கப்புறம் நான் வந்து வறுத்து திரிக்க ஆரம்பித்தேன். இப்போ வறுத்து திரிச்சதுக்கப்புறம் மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. நீங்களும் செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக வறுத்து இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் நான் வந்து வறுத்துக்க போகிறேன்.
இப்போ வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வந்து ஒவ்வொரு மசாலாவை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து மல்லி வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் மசாலா இது வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது. இது வந்து கபாப் மசாலா தானே, இது ஃப்ரை தான் பண்ணுறோம். அதனால் வந்து இது வந்து லைட்டாக வந்து வறுத்தா போதும். லைட்டாக இப்போ வந்து மல்லி வந்து வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து வந்து ஜீரகம் வந்து ஒரு 100 கிராம் சேர்த்துருக்கேன். இதையும் வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு லைட்டாக வறுத்து எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அடுத்து வந்து சோம்பு. இப்போ சோம்பு அதே மாதிரி லைட்டாக தான் நான் வறுக்க போகிறேன். எல்லாத்தையுமே லைட்டாக தான் வறுக்கணும், ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது. இந்த சோம்போடு சாய்ஜீரா 50 கிராம் சேர்த்துக்கிறேன். சோம்பு 50, சாய்ஜீரா 50. மல்லி வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வறுத்தாச்சு. அடுத்து வந்து மிளகு வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். இந்த மிளகு வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதோடையே சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். பட்டை லவங்கம் ஏலக்காய் வந்து சூடு வந்தால் போதும். அதனால் இப்போ இதில் வந்து 2 ஜாதிக்காய் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த 2 ஜாதிக்காயும் உடச்சி வந்து சேர்த்துக்கிறேன் நான் வந்து. இப்போ இது எல்லாத்தையும் வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து திரித்து வாங்கிக்கணும்.
இப்போ இதை வறுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் திரிச்சிட்டும் வந்தாச்சு. நான் வந்து இதை வந்து திரிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து மைதா மாவு வந்து நல்லா அறுத்திட்டு சேர்த்துக்கிறேன். சரி, சலிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து இதை வந்து அறுத்திட்டு வறுத்தணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். சரி, நிறைய பேருக்கு இந்த இது வந்து புரியாது. அதனால் நான் வந்து சலிச்சுட்டு சேர்த்துக்கிறேன் மைதாவை வந்து. இப்போ மைதா வந்து நல்லா சலிச்சாச்சு. அடுத்து வந்து கார்ன்ஃப்ளோரையும் நல்லா சலிச்சுட்டு போடணும். மைதா 1 கிலோ, கார்ன்ஃப்ளோர் 1 கிலோ. இப்போ இதையும் நல்லா சலிச்சுட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் ரெண்டையும் சலிச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் தட்டிட்டு அதில் வந்து திரிச்சிட்டு வந்திருக்க மசாலா வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ கலர் பவுடர் வேணால் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் ஹோட்டலில் உள்ள கலர் வரும். இது வந்து நான் காஷ்மீர் வத்தல் போட்டுக்கிறதுனால அவ்வளோ கலர் வராது. இப்போ வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. என்னோட இந்த மசாலா உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட வந்து.